நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம CSK ஃபேன்ஸுக்கு வந்து சோகத்துக்கு மேலே சோகங்க. ஏன் Maxwell இப்படி பண்ணாருன்னு தெரியல. நம்ம CSK ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஐபிஎலோட ஏலத்தில் நம்ம ரசல் இல்லாட்டா Maxwell இந்த ரெண்டு பேர்த்த எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரசல் வந்து ஐபிஎல்லேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ Maxwell பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஐபிஎல் ஏலத்துக்கு வந்து அவர் பேரை வந்து பதிவு செய்யலைன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இந்த வருஷம் ஐபிஎல்ல வந்து நம்ம Maxwell வந்து விளையாட போகிறது இல்லையாங்க. என்னங்க இப்படி ஆகி போச்சுங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து ஒரு பவுலர் தாங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கணுங்க. பேட்டிங் பார்த்தீங்கன்னா இந்தியா பேட்ஸ்மேனே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பேட்டிங் அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. ரசலும் வேண்டாம், Maxwell வேண்டாம். அவருக்கு பதிலாக ஃபாரின் பவுலர்ஸ் ஒரு பவுலர் வந்து நல்ல பவுலராக எடுத்தாலே போதுங்க. அதுக்கடுத்து மிகப்பெரிய ஒரு சோகமான நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ருத்துவை வந்து ரெண்டாவது ஓடிஐ மேட்ச்சில் வந்து வெளியே வைக்க போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு பதிலாக திலக் வர்மா வந்து டீமுக்கு கொண்டு வர போகிறாங்களாம். நம்ம ருத்து வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக, அதனால் மிடில் வந்து அவர் வந்து செட் ஆக மாட்டாரா. மிடில் பேட்ஸ்மேன் வந்து திலக் வர்மா இருக்காராம். அதனால ருத்துவை வெளியே வச்சுட்டு நம்ம திலக் வர்மா வந்து உள்ளே கொண்டு வர போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ருத்து வந்து ஓப்பனிங் ஆடணுமா இல்லை மிடில் ஆடணுமா நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஓப்பனிங் ஆடினா நல்லா இருக்குங்க.